மேஷராசிக்கு ஏற்றமான காலம். குடும்பத்தில் குதூகலம், பண வரவிற்கு தடை இல்லாமல் இருக்கும், பாக்கியங்கள் அதிகமாகும், வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் இருக்கும், புதிய வேலை அமையக்கூடிய பாக்கியம், வேலையில் ஏற்றம் கிடைக்கும், ஏற்றத்தின் மூலியமாக பொருளாதாரத்திலும் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம். வியாபாரத்தில் நல்ல ஒரு புதிய உச்சத்தை தொடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பார்ட்னர்ஷிப், அதாவது கூட்டு தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும். மருந்து சம்பந்தமாக மருத்துவராக இருப்பவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர யூனிஃபார்ம் சர்வீசஸ், மிலிட்ரி சர்வீசஸ் இந்த மாதிரியான இடத்துல இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும். போலீஸு, செக்யூரிட்டிஸ் இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சமையல் கலை வல்லுநர்கள், அது தவிர வந்து இரும்பு சம்பந்தமான வியாபாரம், மண் சம்பந்தமான வியாபாரம், கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தமான வியாபாரம், இது எல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ரத்தம், அதாவது பிளட் பேங்க்கு, பிளட் டொனேஷன் இந்த மாதிரியான வியாபாரங்கள் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றங்கள், அதாவது சர்வீஸ் ஓரியன்ட் வியாபாரங்கள் எல்லாமே பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து ஒரு பெரிய ஏற்றமான காலமாக அமைய போகிறது. குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியான காலகட்டமாகவும், குடும்பத்தில் சந்தோஷமான காலகட்டமாகவும், புதிய வரவு வரக்கூடிய காலகட்டமாகவும், வெளிநாடு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கும். இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் பெரிய ஏற்றத்தையும் பொன்னான காலமாக இருக்கும்.